ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாலக்கீரை வந்து பருப்பு போட்டு கடைய போகிறோம். அதுக்கு வந்து பாலக்கீரை ஒரு கட்டு கழுவி அறுத்து வச்சுருக்கு. சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒரு 6, தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம், துவரம் பருப்பு வந்து ஒரு டம்ளர் கழுவி போட்டு வச்சுருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு எல்லாம் ஒட்டுக்காவே போட்டலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டு இந்த கீரையும் இதுலேயே போட்டுக்கலாம். பாலக்கீரை நல்லா ஒட்டுக்கா போட்டு வேக வச்சு தாளித்து போட்டுனா சீக்கிரமாக ரெடி ஆயிரும். 2 விசில் விட்டிங்கன்னா போதும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கிளறி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா வெந்து போகலாம் ஒட்டுக்கா. அப்புறம் தாளிச்சா ரெடி ஆயிடும். மூடி வச்சிடலாம். 2 விசில். இப்போ பாருங்கள், பருப்பு கீரை எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இது மத்து போட்டு ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை கடைஞ்சாச்சு, நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். சட்டி வச்சுக்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா அதிலே போட்டு எல்லாம் கடைஞ்சாச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் வெடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. பாருங்க, நல்லா தாளிச்சாச்சு. இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா பருப்பு கீரைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக பருப்பு கீரை, பாலக்கீரை பருப்பு போட்டு கடைஞ்சி சூப்பராக ரெடி ஆச்சு. இந்த மாதிரி நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.